வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of astrology. நான் இன்னைக்கு ஒரு ஃபேமிலியில நடந்த ஒரு கதையை ஜோதிடம் வாஸ்து சம்பந்தமா அப்படியே உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ண போறேங்க. நம்ம கிட்ட கோயம்புத்தூருக்கு பக்கமா மேட்டுப்பாளையத்திலிருந்து ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அதாவது அவங்க வேற ஒருத்தர் சொல்லி நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க. வரும்போது அவங்களுடைய முகம், அவங்களுடைய அவங்கள ஜாதகம் பார்க்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கவலை மட்டும் இல்லை, ஒரு ஆழ்ந்த துயரத்துல இருக்காங்க. நம்ம அவங்க ஜாதகத்தை கணிச்சு பார்க்குறோங்க. நம்ம எப்பவுமே ஜாதகம் கணிக்கும் போதுங்க வந்த நேரத்துக்கு பிரசன்னமா வந்து போட்டுக்குவோம். jamakol வந்து போட்டுக்குவோம். எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பிரசன்னத்தை சேர்த்தி தான் ஜாதகம் பார்ப்போம். அப்படி பார்க்கும்போதுங்க நாலுல கவிப்பு வந்துருந்துச்சுங்க. ஸோ அவங்க வந்தது வந்து அப்பாவும் மகளோட ஜாதகத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க. மூத்த பெண்ணு வந்து அவங்க சமூகத்துக்கு எதிரான இன்னொரு சமூகத்துல கல்யாணம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே போயிருச்சுங்க. அவங்க நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்குற வரைக்கும் சேர்த்திக்கல. பெரிய மகளோட போக்குவரத்து பேச்சுவார்த்தை கிடையாதுங்க. இரண்டாவது மகளுக்கு திருமணம் பார்த்துட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷமா பாக்குறாங்க, திருமணம் நடக்க மாட்டேங்குது. பொதுவா ரூரல், அதாவது வந்து கிராமம் சார்ந்த சிறு நகரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாங்க, பெண்களுக்கு இருபத்தஞ்சு வயசு தாண்டிட்டா அச்சப்படுவாங்க, எல்லாருமே பயப்படுவாங்க. அது ஒரு டவுன்ல நகர்ப்புறத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு கூட பெரிய தாக்கத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஜாதகத்தை பா பார்த்துட்டு இருக்கிற போது அப்ப இந்த இதுதான் அவங்களோட ஹிஸ்டரி. நாலாம் இடத்துல கவிப்பு. ரெண்டாவது பொண்ணுக்கு திருமணம் வரன் பார்க்கறாங்க, நடக்க மாட்டேங்குது. மூத்த பொண்ணு வீட்டை விட்டு போயிருச்சு. இப்ப அவங்க கணவன் மனைவி இந்த மூணு குழந்தை, ஒரே ஒரு அந்த இரண்டாவது குழந்தையோடு மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்காங்க. ரொம்ப கல்யாணம் ஆகலைன்னு ஒரு வருத்தம், ஒரு பெரிய பொண்ணு போயிருச்சுங்கிற வருத்தம், ஒரு ஒரு மாதிரி சொசைட்டியிலிருந்து ஒதுங்கி ஒரு மாதிரி ரொம்ப ஒரு ரிமோட்டா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இவங்க. அப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்த அனுபவத்திலையும் பிரசன்னத்துல வந்த அடிப்படை வச்சு பாருங்க, உங்க ஜாதகம் சில பிரச்சனைகள் இருக்கு, அது இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் சால்வ் ஆகும். அதை விட உங்க வீடு நாலுல கவிப்பு இருந்து வீடு குறைபாடா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, நாம வீட்டை பார்க்கலாங்க அப்படின்னு சொல்ல அவங்க வந்து கண்டிப்பா நீங்க வரணும்னு சொல்லி நாம ஒரு நாள் அந்த வீட்டை பார்க்க போறோம். கிழக்கு பார்த்த மனைங்க.
ஒரு சிறிய கிராமம் தாங்க அது. கிழக்கு பார்த்த மனை, வீதி வந்து தென்வடல் வீதிங்க. தெற்கும் வட வடக்கும் இருக்கக்கூடிய தென்வடல் வீதியில கிழக்கு பார்த்த மனைங்க. அதுல ரெண்டு விஷயம் அவரு மைனஸா பண்ணி வச்சிருந்தாரு. ஒண்ணு, வடமேற்குல எல்லைய மூடி வடமேற்கு வாயு மூளைய க்ளோஸ் பண்ணி பாத்ரூம் டாய்லெட்டை போட்டு வச்சிருந்தாரு. கிழக்கு எல்லையை கம்ப்ளீட்டா அடைச்சிட்டாருங்க. இந்த கிராமப்புறங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு எல்லை மூடுறது அப்படிங்கிறது சர்வ சாதாரணமா அந்த செயல்கள் நடக்கும். அதாவது வந்து வெயில் வரக்கூடாது, மழை வரக்கூடாது அப்படிங்கறக்காக என்ன பண்ண அந்த எல்லைகளை மூடிடுவாங்க. காம்பவுண்டு பக்காவா அமைச்சிருவாங்க. ஆனா அந்த காம்பவுண்டு அமைக்கிறதுனுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்காம அவங்க எல்லைகளை அடைச்சிருந்தாங்க. கிழக்கு எல்லை அடைச்சு வடமேற்கு வாயு மூலைய மூடி இருந்தாங்க. சோ நாம வடமேற்கு வாயு மூலை ஆரம்பிச்சு பத்து ஆண்டுகளுக்கு மேலாச்சு அந்த கட்டடம் கட்டி. ஆனா எல்லை மூடுனது ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. அந்த எல்லை என்னைக்கு மூடுனாங்களோ அன்னைக்கு அந்த வீட்டுல பெண் வந்து வீட்டை விட்டு வேறொரு சமூக பையனோட கல்யாணம் பண்ணிட்டு வீட்டை விட்டு போயிருச்சு. போன தேதியிலிருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த வீட்டுக்கு வரவே இல்லை. அப்புறம் நாம வந்து இதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்லி ஆல்ட்ரேஷன் இப்படி எல்லாம் பண்ணணும்னு சொல்லி வழிமுறைகளை கொடுத்து அப்பவே அவங்க ஒரு ஒரு என்ஜினியரை வர சொல்லி கேட்டு வேலை, அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தடவை போனோம். ரெண்டு தடவையும் விசிட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணி கொடுத்தோம். கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணும்போதே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், கண்டிப்பாக உங்களுக்கும் பெரிய பொண்ணுக்கும் போக்குவரத்து இல்லாம இருக்கீங்க, கட்டாயம் வந்து இதை ரிமூவ் பண்ணி வாஸ்துப்படி அமைச்சா கண்டிப்பா உங்க பெரிய பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்துடும், உங்க சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிரும்னு நாம சொல்லி முடிக்கிறோம். அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, பெரிய பொண்ணை நான் எந்த வாழ்நாள்லையும் சேர்த்தவே மாட்டேன், அப்படி ஒரு நிகழ்வு நடக்கவே நடக்காதுங்க, அது நான் இறந்ததுக்கு அப்புறம் தான் நடக்குங்கிற ஒரு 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 கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஸோ இதெல்லாம் நான் இருந்து இருந்தாலும் நான் அப்படியே சிரிச்சுட்டு, ஸோ நடைமுறைக்கு வரும்போது அதை பத்தி நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டா ஒன்பது மாதங்களுக்கு அப்புறங்க சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது. இந்த கல்யாணம் ஃபிக்ஸ் ஆன அந்த காலகட்டங்கள்ல பொண்ணுக்கு, அதாவது பெரிய பொண்ணை அழைக்காம இருக்கிறாங்க. அப்போ அதுல இருக்கிற ஒரு சில உறவினர்கள் பெரிய பொண்ணை அழைக்கிறாங்க. பெரிய பொண்ணு மட்டும் வருது.
மேரேஜ் என்கேஜ்மெண்ட்டுக்கு பெரிய பொண்ணு மட்டும் வருது, மாப்பிள்ளை வரல. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மாப்பிள்ளையும் கூப்பிடுறாங்க, கல்யாணத்துக்கெல்லாம் மாப்பிள்ளையும் கூப்பிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஓர் ஆண்டுகளுக்குள்ள அந்த வீட்டுல நாம வடமேற்கு வாயு மூல அடைச்சிருந்ததை ஓபன் பண்ணதுனையும் கிழக்கு எல்லை அடைச்சிருந்ததை அதை மாத்தி அமைச்ச உடனே அந்த வீட்டுல ஒரு கல்யாணம், ஒரு பிரிவை சந்திச்ச மகள், பிரிஞ்சு போன மகளும் சேர்த்திக்கிற ஒரு நிலைப்பாடுகள் அங்க உருவாச்சு. அதுக்கப்புறம் பெரிய பொண்ணு மேரேஜ் குழந்தை அப்படி செட்டில் ஆச்சு. சின்ன பெரிய சின்ன பெரிய சின்ன பொண்ணு மேரேஜ் லைஃப் அப்படின்னு செட்டில் ஆச்சு. பெரிய பொண்ணு அந்த ஃபேமிலியோட சேர்த்திட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஒதுங்கி இருக்கிற ஒரு ஒரு கவலை சார்ந்த மனநிலை இந்த இடத்துல முழுமையா விலகுச்சுங்க. நான் ஒரு காலகட்டத்துல வெறும் ஜோதிடம் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் நான் டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து எந்த கிளைண்டா இருந்தாலும் கிளைண்ட் வீட்டுக்கு போக மாட்டேன், கிளைண்டை சார்ந்து இருக்க மாட்டேன். வருவாங்க, இந்த குறைகளை சொல்லுவாங்க, சில வழிபாடுகள் சொல்லுவோம், சில பரிகாரங்களை சொல்லுவோம், சில வாழ்வியல் முறை பரிகாரங்களை சொல்லுவோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கான ஒரு மாற்றங்களை உருவாக்க முடியலன்னு ஒரு தோன்றுறதுக்கு அப்புறம் தாங்க இதெல்லாம் நான் ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சு அஞ்சு வருஷம் இந்த நிலையில இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து இல்லை, நம்ம ஒரு ஒரு வாடிக்கையாளரை அவங்கள மாற்ற முடியும், அவங்கள அவங்களோட கடினமான சூழலையை சேஞ்ச் பண்ணும், அவங்களுக்கு பரிகாரம்ங்கிறது முதல்ல இருப்பிடம் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடந்த இருபது ஆண்டுகளா நம்ம அதை வாஸ்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இந்த வாடிக்கையாளருக்கு நம்ம நேரடியா போனதுனாலதான் அவங்க இன்னைக்கு அவங்க அந்த ஃபேமிலி சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணங்கள் இருந்திருக்கு. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான குடும்பங்கள், ஏன் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குடும்பங்கள்னே சொல்லலாம். அந்த மாதிரி அவங்களோட வாழ்வியல்ல நம்ம மாற்றங்கள் வாஸ்து அடிப்படையில, ஜாதக அடிப்படையில, பிரசன்ன அடிப்படையில நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ஒரு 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 சின்ன பிரீஃபான ஹிஸ்டரியா இருந்தாலும் இது உண்மை கதைங்க. உங்களுக்கு வாஸ்து பத்தி தெரிஞ்சுக்கணும், வாஸ்தை கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்க. வர்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து வாஸ்து வகுப்பு ஆரம்பங்க. ஆன்லைன்ல தான் எடுக்க போறோம். இதுக்கு எந்த அடிப்படை கல்வி தெரிய தேவையில்லை. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சு கத்துக்கணுங்கிற ஆர்வம் இருக்கிற அத்தனை பேரும் கலந்துக்கலாம். கீழே மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தருணத்தில் வேறு ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.